லாவை யூஸ் பண்ணி இண்டிவிஜுவல் எல்லாம் டார்கெட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து போலீஸ் பார்த்து சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு போலீஸ் பார்த்து சொல்லியிருக்காங்க. எந்த கேஸ்ல பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவங்க அம்மா ஃபைல் பண்ண கேஸ்ல. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருக்காங்க, temporary bail, short term bail கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட் சவுக்கு சங்கருக்கு இன்ட்ரீம் பெயில் கொடுக்கும்போது சில கண்டிஷனை இம்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கண்டிஷன் என்னன்னு சொல்லிட்டு அதையும் பார்க்க போகிறோம். அண்ட் போலீஸை பார்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் ஃபைனலாக சவுக்கு சங்கர் ஜெயிலேருந்து எப்போ ரிலீஸ் ஆவார்? மெட்ராஸ் ஹைகோர்ட் பெயில் கொடுத்துட்டாங்களே, கண்டிப்பாக ரிலீஸ் ஆகணும்ல, எப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். First Savukku Shankar case status என்ன, சவுக்கு சங்கர் மேலே எத்தனை கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சவுக்கு சங்கர் அம்மா எதுக்காக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அந்த விஷயத்தை ஒன்று ஒன்றா பார்த்துலாம் வாங்க. டிசம்பர் தேர்ட்டீன்த் ஏர்லி மார்னிங் அப்போ பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை போலீஸ் சவுக்கு சங்கர் வீட்டில் போயிட்டு அரெஸ்ட் பண்றாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. யாரு பார்த்தீங்கன்னா பார் ஓனர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி சவுக்கு சங்கர் அவரோட யூடியூப் சேனல்ல என்னை பத்தி என் பாரை பத்தி தப்பு தப்பான இன்ஃபர்மேஷன்லாம் பேசியிருந்தாரு, இது சம்பந்தமா ஏன் என்னை பத்தி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது உன்னை பத்தி நான் பேசக்கூடாதுன்னா எனக்கு பத்து லட்சம் கொடுன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் தரப்புல கேட்டிருக்காராமா. ஆனா அந்த பார் ஓனர் வந்து சவுக்கு சங்கர் எம்ப்ளாய்க்கு வந்து ninety thousand plus four thousand டோட்டலா நைன்டி ஃபோர் தௌசண்ட் சொல்லிட்டு டிசம்பர் டுவெல்த் அப்ப த்ரீ தேர்ட்டி பிஎம்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரா அந்த பார் ஓனர். இது சம்பந்தமா அதே நாள்ல பாத்தீங்கன்னா ஏழு நாற்பத்தஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி சவுக்கு சங்கர் அவன் டீம் மெம்பர் வந்து என்ன மிரட்டி காசு வாங்கிட்டான்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அண்ட் சைதாப்பேட்டை போலீஸும் இவர்கிட்ட நைட்டு கம்ப்ளைண்ட் வாங்குறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வீட்டில் போயிட்டு அரெஸ்ட் பண்றாங்க. அதை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. வீடெல்லாம் உடைச்சிருப்பாங்க, அண்ட் லாக்கர்லாம் உடைச்சு காசுலாம் எடுத்திருப்பாங்க. அந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. இது சம்பந்தமா தான் ஃபர்ஸ்ட் அவர் மேல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஸோ எந்தெந்த செக்ஷன்ல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த criminal section two ninety six B and three nought eight, three fifty three, sixty one and three fifty one படி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் தான் ஃபர்ஸ்ட் அவர் மேல சைதாப்பேட்டை போலீஸ் கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அவர் அரெஸ்ட் பண்றாங்க, கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க, அது ரிமாண்ட் பண்றாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டாங்களா, அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொடியூசர் முன்னாடி ஜூலை மாசம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு பாத்தீங்களா, அது சம்பந்தமா போலீஸ் அவர் ஜெயிலில் இருக்கும்போது இன்னொரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அண்ட் ஆதம்பாக்கம் போலீஸ் இவர் மேல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க, அதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க. டோட்டலா இவர் மேல ரெண்டு எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருந்துச்சு. இந்த ரெண்டு எஃப்ஐஆருக்கும் கோர்ட்டு மூலியமா அவர் பெயில் வாங்கினா தான் வெளியில வர முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. சவுக்கு சங்கர் ஜெயிலில் இருக்கும்போது அவர் மென்டல் ஹராஸ்மெண்ட் நிறைய கொடுத்தான்னு சொல்லிட்டு அவர் தரப்புல இருக்க அட்வொகேட்டை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சைதாப்பேட்டை போலீஸ் வந்து பத்து நாள் கஸ்டடி வேணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அஞ்சு நாள் கேட்டாங்க, அதுக்கப்புறம் அஞ்சு நாள் கேட்டிருந்தாங்க. கோர்ட் மூலியமா அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அவங்க கேஸ் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு பத்து நாள் கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கோர்ட்டும் போலீஸ் பத்து நாள் கஸ்டடி கேட்டாலுமே அவரோட கண்டிஷன் படியும் அவரோட ஹெல்த் கண்டிஷன் படியும் பார்த்தீங்கன்னா மூணே நாள் மட்டும் தான் கஸ்டடி கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நாள்லையும் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை போலீஸ் வந்து ரொம்ப பர்சனல் கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்களா. இவரோட கேஸ்ட் என்ன, ஸோ ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஏன் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க, உங்களோட எம்ப்ளாயோட கேஸ்ட்லாம் என்ன, உன் ஃபோன் கொடுக்கலனா உங்கள் அம்மாவை நாங்கள் ரிமாண்ட் பண்ண சொல்லிட்டு இந்த மாதிரி த்ரெட்டெல்லாம் பண்ணிருங்க சொல்லிட்டு அவங்க அட்வொகேட் தரப்புல இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, இவர் அரெஸ்ட் பண்ணும் போது ஃபோனை காணோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அன்ட்ரெஸ் பண்ணிலாம் சர்ச் பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு அவங்க அம்மாவே அவங்க வீடியோலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. இவரோட கேஸ் லோயர் கோர்ட்ல இந்த மாதிரி போயின்னு இருக்கும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவங்க அம்மா வந்து சவுக்கு சங்கர் அம்மா வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. எது என்னோட பையன் சவுக்கு சங்கருக்கு ப்ராப்பரான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, ஏன்னா என் பையனுக்கு கார்டியோ ப்ராப்ளம் இருக்கு, அதர் ப்ராப்ளம் இருக்கு, அவருக்கு உடம்பும் சரியில்லை, ஸோ பிபிலாம் ஹையா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல பெட்டிஷன்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவருக்கு பெயில் கொடுங்க சொல்லிட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இவர் கேஸ் விசாரிச்சா Madras high court justice justice Subramaniam and justice Dharampalam போலீஸை சரமாரியா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துலாம் வாங்க. இதெல்லாம் லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. நம்ம சட்டத்தை யூஸ் பண்ணி குறிப்பிட்ட பர்சன்ஸ் எல்லாம் டார்கெட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்து சொல்லியிருக்காங்க. ஏன் போலீஸ் வந்து ஜேர்னலிஸ்ட் பின்னாடிலாம் ஓடின்னு இருக்காங்க? ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அந்த ஒப்பீனியனுக்குலாம் ஏன் போலீஸ் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க? இன் கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அந்த பார் ஓனரும் சரி, அந்த ப்ரொடியூசரும் அந்த டேரக்டரும் வந்து சவுக்கு சங்கர் அவங்கள பத்தி தப்பா பேசினானா லீகலா அவங்க என்ன பண்ணிருக்கணும்? இன்கேஸ் சவுக்கு சங்கர் அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசியிருந்தானா சவுக்கு சங்கர் மேல வந்து சிவில் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்கணும், இல்ல டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். அதுதான் அவங்களோட லீகல் ரைட்ஸ். அது இல்லாம அவங்க காசு கொடுத்துருக்காங்க, அதே நாள்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள் போலீஸ் வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்றானா? இவரோட கேஸ்ல மட்டும் போலீஸ் இவ்வளவு ஃபாஸ்டா ஆக்ஷன் எடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப ஏன் மற்ற கேஸ்ல எல்லாம் இந்த ப்ராப்பரான ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, இடி டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு போலீஸ்க்கு வந்து K N Nehru minister K N Nehru மேல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுங்க சொல்லிட்டு ஆல்ரெடி லெட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா ஒன்றும் ப்ராப்பரா எஃப்ஐஆர் ஒன்றும் ரிஜிஸ்டர் பண்ணாம இருக்காங்க. இவரோட கேஸ்ல மட்டும் நைட்டு கம்ப்ளைண்ட் வாங்குறீங்க, காலையில அரெஸ்ட் பண்றீங்களே, மற்ற கேஸ்ல எல்லாம் ப்ராப்பரா ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எல்லாமே ஜட்ஜஸ் ஓப்பன் கோர்ட்ல ஓரலா சொல்லியிருக்காங்களா. அண்ட் அது மட்டும் இல்ல, போலீஸ் ஆகிய நீங்க வந்து இவரை கார்னர் பண்ணி ஆல்ரெடி நிறைய கேசஸ்லாம் ஃபைல் பண்ணிருக்கீங்க. நாங்களும் வந்து எல்லா கேஸுக்கும் பெயில்லாம் கொடுத்துருக்கோம். அண்ட் கூண்டாஸ்லாம் போட்டிருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு கூண்டாஸ்லாம் உடைச்சிருக்காரு. ஸோ இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் ரிவெஞ்ச் மாதிரி இருக்கு. இன் கேஸ் சவுக்கு சங்கர் மேல போட்டு இந்த கேசஸ் எல்லாமே அதுல ஃபேக் கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா, ஃபேக் அலிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த இன்சார்ஜ் போலீஸ் ஆஃபீஸர் மேல நாங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. அண்ட் அது மட்டும் இல்ல, போலீஸ் தரப்புல சவுக்கு சங்கர் வெளியில வந்துட்டு சில கேசஸ் பத்திலாம் பேசக்கூடாது, அவரை ரிஸ்ட்ரைன் பண்ணுங்க சொல்ற மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் கிட்ட சொல்லியிருக்காங்களா. நாங்களாம் அந்த மாதிரி ஆர்டர்லாம் பாஸ் பண்ண முடியாது, இது இந்தியா, இந்த ஒரு ஒரு பர்சனுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். ஸோ இது இது பண்ணுங்க அது பண்ணுங்க சொல்லிட்டு நாங்க யாருமே ரெஸ்ட்ரைன்லாம் பண்ண முடியாது. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எக்ஸ்பிரஷனை வந்து எல்லாருக்குமே கேரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது. அண்ட் கடைசியா சவுக்கு சங்கர் அம்மா ஃபைல் பண்ண கேஸ்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து சவுக்கு சங்கர் வந்து இன்ட்ரீம் பெயில் கொடுக்குறாங்க. இன்ட்ரீம் பெயில் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டெம்பரரியா பெயில் கொடுத்துருக்காங்க, ஒரு ஷார்ட் டைமா பெயில் கொடுத்துருக்காங்க. எப்பல இருந்து பாத்தீங்கன்னா இனில இருந்து மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும், December twenty six two thousand twenty ஃபைவ்ல இருந்து March twenty fifth two thousand twenty six வரைக்கும் அவருக்கு இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருக்காங்க மெடிக்கல் கண்டிஷனுக்காக. ஸோ அவர் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்காக ஸோ இந்த இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் தரப்புலேயே போயிட்டு அவர் சரண்டர் ஆயிடணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருக்காங்க. அண்ட் சவுக்கு சங்கருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து கண்டிஷனும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் பெயில் கொடுத்துட்ட பிறகு அவர் நாட்டை விட்டு வெளியில எங்கேயும் போகக்கூடாது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த கேஸ் சம்பந்தமா விட்னஸ் இருக்காங்களா அந்த விட்னஸ் கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணக்கூடாது, அவர்கிட்ட பேசலாம் கூடாது. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே சொல்லி ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. டீடைல் ஆர்டர் மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்ல ஒன்றும் அப்லோட் ஆகல. இன்கேஸ் அதில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் இருந்துச்சுன்னா அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். சரி ப்ரோ, இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பெயில் கொடுத்துட்டாங்களே, அப்ப savukku shankar எப்போ வெளியில வருவான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா, savukku shankar advocate இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர்டர் ஒரிஜினல் காப்பியை வந்து வாங்கிட்டு போயிட்டு புழல் ஜெயிலில் கொடுத்துட்டாங்கன்னா புழல் ஜெயில் ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிச்சுட்டு சவுக்கு சங்கரை மேக்ஸிமம் இன்னைக்கோ இல்லை நாளைக்கு காலையிலோ ரிலீஸ் பண்ணுறது வாய்ப்பு இருக்கு. In case order copy late ஆயிடுச்சுன்னா மண்டே தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அண்ட் அவரும் வந்து சீக்கிரமாக வரதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஆனா இந்த கேஸ்ல எனக்கு ஒரே டவுட் இருக்குங்க. savukku shankar மேல இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒன்று சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஒன்று வந்து ஆதம்பாக்கம் போலீஸ் வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இவர் மேல ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கு. இந்த ரெண்டு எஃப்ஐஆருக்கும் பெயில் கிடைச்சாதான் இவரால லீகலா வெளியில வர முடியும். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர்டர் வந்து டீடைல் ஆர்டர் ஒன்றும் வரல. லைவ்ல என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எஃப்ஐஆர் மட்டும் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் ஒரு எஃப்ஐஆருக்கு மட்டும் பெயில் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ savukku shankar மேலே இருக்குது ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் பெண்டிங்ல இருக்கு. சைதாப்பேட்டை போலீஸ் வந்து பெயில் கொடுத்துட்டாங்க. ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பெண்டிங்ல இருந்துச்சுன்னா அவரால் லீகலாக பார்த்தீங்கன்னா வெளியில வராமல் போகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. இன்கேஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ரெண்டுத்துக்கும் இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவரால் வெளியில வர முடியும். இந்த கேஸ் சம்பந்தமா savukku shankar அம்மா ரெண்டு எஃப்ஐஆர் இன்க்ளூட் பண்ணி பெட்டிஷன் போட்டுப்பாங்க நான் நம்பலாம். அப்படி போட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ரெண்டு எஃப்ஐஆருக்கும் சேர்த்து தான் இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது டீட்டெயில் ஆர்டர் இல்லாமல் நம்ம டீட்டெயிலாக பேச முடியாது. நேற்றுக்கே savukku shankar சம்மந்தமாக ஃபுல் வீடியோ மேக் பண்ணியாச்சுங்க. அவர் கேஸ் ஸ்டேட்டஸ் என்ன, லோயர் கோர்ட்டில் அவருக்கு பெயில் ஸ்டேட்டஸ் என்ன சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஃபுல் வீடியோ மேக் பண்ணேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பெயில் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால இப்போ நான் இந்த வீடியோ மேக் பண்ணின்னு இருக்கேன். நேற்று வீடியோ எடுத்ததுல முக்கியமான விஷயம் மட்டும் இந்த வீடியோ ஆட் பண்ணுறேன். அவர் மேலே கூண்டாஸ் போடுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தெல்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் பீப்புள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. savukku shankar case பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு எஃப்ஐஆருக்கும் savukku shankar bail வாங்கிட்டானா தாராளமாக savukku shankar வெளியில வந்துடலாங்க. ஆனால் savukku shankar அவர் வீடியோலேயே என் மேலே போலீஸ் நிறைய கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வீடியோவில் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. நான் எலெக்ஷன் முடிஞ்சிட்டு தான் என்னால் வர முடியும்னு சொல்லிட்டு அவர் தரப்புல அவரை சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு இவர் மேல ரெண்டு கேஸ் தாங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு கேஸுக்கும் கோர்ட் பெயில் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அவரால் வெளியில வர முடியும். இன் கேஸ் லோயர் கோர்ட் அவரோட பெயில் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா தாராளமா savukku shankar advocate வந்து ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணலாம். அண்ட் ஹைகோர்ட் அவருக்கு பெயில் கொடுக்குது நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இவருக்கு முன்னாடி போட்ட கேசஸ் எல்லாமே பெயில்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கேசஸ் அவர் பெயில் கொடுக்குது நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு கேசஸ் மட்டும் தான் இருந்துச்சுன்னா சவுக்கு சங்கர்னால சீக்கிரமா வெளியில வர முடியும். ஆனா தமிழ்நாடு போலீஸ் அவர் மேல புதுசு புதுசா கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணானா எத்தனை கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணாலும் அத்தனை கேஸுக்கு அவர் ஒன்னு ஒன்னா பெயில் வாங்கிட்டு வந்தாதான் அவரால் லீகலா வெளியில வர முடியும். சரி ப்ரோ, அவரோட பெயில் பெட்டிஷன் சரி, அவர் கேஸ் ஸ்டேட்டஸ் எல்லாம் எல்லாமே ஓகே, அவர் மேல கூண்டாஸ் போடுறதுக்கு சான்சஸ் இருக்கான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா கூண்டாஸ் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுறதை சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஆனந்த வெங்கடேசே சொல்லியிருக்காரு, ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். இவர் மேல போடுவாங்களா போட மாட்டாங்களா சொல்லிட்டு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ப்ரோ ஃபர்ஸ்ட் கூண்டாஸ்னா என்ன, அது யார் யார் மேலெல்லாம் போடுவாங்க, அதை கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டீங்கன்னா, நம்ம சொசைட்டிலலாம் சில பேர் பார்த்தீங்கன்னா ரெகுலரா கிரைம் பண்ணின்னு இருப்பாங்க, ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருப்பாங்க. அவங்களால நம்ம சொசைட்டிக்கு பெரிய பாதிப்பு, பொது அமைதிக்கு பாதிப்பு. அவங்க வெளியில இருந்தாவே மக்கள்லாம் நிறைய பேர் அச்சத்தோட இருப்பாங்க. அவங்களால பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுனே இருப்பாங்க. நார்மலா இந்த மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டர் ரெகுலர் கிரைம் பண்றவங்க கேஸ் எல்லாம் எப்படி இருக்கும், போலீஸ் அவங்க கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, கோர்ட் இவங்க இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா கம்ப்ளீட் பண்ணாதனால பெயிலும் விட்டுரும். ஸோ இந்த மாதிரி வெளியில வந்துட்டே இருக்காங்களே, கேஸ் ரிஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண வெளியில வந்துட்டே இருக்காங்களே சொல்லிட்டு இந்த மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டரோ ரெகுலர் கிரைம் பண்றவங்களும் சீக்கிரமா பெயில் வாங்கிட்டு வெளியில வரக்கூடாதுன்னா அவங்க மேலெல்லாம் கூண்டாஸ் போடுவாங்க.
இன்கேஸ் போலீஸ் ஒருத்தர் மேலே கூண்டாஸ் போட்டுட்டாங்கன்னா அவருக்கு கோர்ட் வந்து பெயில் கொடுக்க மாட்டாங்க. கூண்டாஸ் ஓடிச்சு தான் அவரால் வெளியிலேயே வர முடியும். இந்த கூண்டாஸோட வேலிடிட்டி வந்து ஒன் இயர். அந்த ரெகுலராக கிரைம் பண்ணுறவர், ஹேபிச்சுவல் அஃபெண்ட் பண்ணுறவர் ஒன் இயர் வரைக்கும் ஜெயிலில் இருக்குது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் கூண்டாஸோட பவர். இந்த கூண்டாஸ் வந்து கரெக்டான பர்சன் மேலே போட்டானா நம்ம சொசைட்டியில் கிரைம் ரேட் கம்மியாகும் கண்டிப்பாக. ஏன்னா இவங்களால சீக்கிரமாக பெயில வாங்க முடியாது, இவங்களால சீக்கிரமாக வெளியில வர முடியாது. இந்த கூண்டாஸ் ஓடிச்சாதான் வெளியில வர முடியும். பார்க்குற நீங்க என்கிட்ட ஒன்று ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ப்ரோ இவர் மேலெல்லாம் ஏன் கூண்டாஸ் போடணும், இவர் தப்பு பண்ணதுக்கே கோர்ட்ல இவர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டானா, இவர் பண்ண எவிடன்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டானா அவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்க போகுது, லைஃப் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்க போறாரு அவர் பண்ண தப்புக்கு. அது ஏன் போலீஸ் பண்ண மாட்டான்னு என்ன கேட்டீங்கன்னா, போலீஸோட ட்ராபேக்கே இதுதாங்க. அவங்க இன்வெஸ்டிகேஷன் வந்து சிக்ஸ்டி டேஸோ நைன்டி டேஸோ அவங்க அஃபென்ஸ்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிட்டானா கோர்ட் எந்த கோர்ட்டும் பெயிலாம் அவங்க அக்யூஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அக்யூஸ்ட் பொறுத்த வரைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கோர்ட்ல ப்ரூவ் பண்ணல. போலீஸ் தரப்புல இவர் என்ன தப்பு பண்ணியிருக்காரோ ப்ராப்பரான எவிடன்ஸ்லாம் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாவே இவர் என்ன தப்பு பண்ணியிருக்காரோ அது ப்ராப்பரான ஜெயில் தண்டனை கிடைக்குங்க. எப்பவுமே எல்லா கேஸ்லயும் போலீஸ் ப்ராப்பரான எவிடன்ஸ் அகேன்ஸ்டா அக்யூஸ்டுக்கு வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாவே கோர்ட்டு வந்து ப்ராப்பரான ஜட்மெண்ட் இவருக்கு அகேன்ஸ்டா கொடுத்துருவாங்க, ப்ராப்பரான ஜெயில் தண்டனை கொடுத்துருவாங்க. ஆனா சில கேஸ்ல போலீஸ் ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதனால தான் அவங்க விடுதலை ஆகிறாங்க, பெயில் எல்லாம் வெளியில வராங்க. இந்தியாவிலே நம்ம தமிழ்நாடுல தான் ஹையஸ்டா கூண்டாஸ் ரிஜிஸ்டர் பண்றாங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ற கூண்டாஸ்ல ஒரு பர்சன்டேஜ் கூட கரெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்லல, மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் சொல்லியிருக்காங்க. Justice Ananda Venkatesan, justice M S Ramesan Madras high court Madurai பெஞ்சில் இருக்கும்போது ஒரு கேஸ்ல லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இது எல்லா நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. கூண்டாஸ் அகேன்ஸ்ட் தான் ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு ஒன்னு நான் பார்த்துலாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல நம்ம இந்தியாவிலே தமிழ்நாடுல தான் ஹையஸ்ட் கூண்டாஸ் கேஸ் ரிஜிஸ்டர் பண்றாங்க. இதுல ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் தமிழ்நாடுல தான் இருக்கு. இந்தியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னா அதில் ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ்னா ஐம்பத்தி ஒரு பேர் வந்து தமிழ்நாட்டில் தான் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல நம்ம தமிழ்நாட்டில் ஐநூற்றி பதினேழு பேர் மேலே கூண்டாஸ் போட்டிருக்காங்க. இதில் எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து ஹைகோர்ட்டில் போயிட்டு அந்த கூண்டாஸ் ஒடிச்சிட்டாங்க. அந்த கூண்டாஸ் செல்லாதுன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்போ பேலன்ஸ் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் கரெக்டாக போட்டுருக்கான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து இந்த கூண்டாஸோட வேலிடிட்டி வந்து ஒன் இயர். ஸோ இவங்க கூண்டாஸ் போட்டிருப்பாங்களா, அந்த கூண்டாஸ் லிஸ்ட் ஆகிற கட்டுமே அந்த கூண்டாஸ் எக்ஸ்பயர் ஆயிரும். இல்லைன்னா அட்வைசரி போர்டில் வந்து அந்த கூண்டாஸ் வந்து உடஞ்சிருது. Justice Ananda Venkatesan, justice M S ரமேஷும் அவங்களோட லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. இதோட மீனிங் என்னன்னா தமிழ்நாட்டில் மட்டும் தான் ஹையஸ்டாக கூண்டாஸ் போடுறாங்க. அந்த கூண்டாஸ்ல ஒரு கூண்டாஸ் கூட கரெக்டான கூண்டாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஆனந்த வெங்கடேசன் சொல்லியிருக்காரு. இதோட மீனிங் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா ஹையஸ்ட் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனே நம்ம தமிழ்நாட்டில் தான் நடக்குது இந்த கூண்டாஸ் பேரில். அதுதான் அதோட மீனிங். என்ன சொல்றேன்னா எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ஹைகோர்ட்டில் ஒடிச்சிடறாங்களா, பேலன்ஸ் இருக்க ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து அந்த கூண்டாஸ் எக்ஸ்பயர் ஆயிடுதா, இல்லைன்னா அட்வைசரி போர்டு ஒடிச்சிடறாங்களா.
ஒரு பர்சன்டேஜ் கூட கரெக்டாக இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களோட தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ மூலிமா தமிழ்நாட்டில் கூண்டாஸ் யார் மேலே எப்படி எப்படிலாம் போட்டிருக்காங்க சொல்லிட்டு அந்த விஷயம் தான் சொல்லியிருக்கேன். டேட்டா படி சொல்லியிருக்கேன், லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் படி சொல்லியிருக்கேன். இப்போ இவரோட கேஸில் போடுவாங்களா போட மாட்டாங்களா நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் அவர் மேலே போட்டாலுமே அவர் ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு, சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் குண்டாஸ்லாம் ஒடிச்சிட்டு வந்திருக்காரு. ஆல்ரெடி நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்கேஸ் திருப்பி அவர் மேலே குண்டாஸ்லாம் போட்டாங்கன்னா அவர் லீகலாக அவர் பார்த்துப்பாரு. ஸோ இதுதாங்க அவரோட கேஸ் ஸ்டேட்டஸ். அவருக்கு பெயில் கொடுத்துட்டாங்கன்னா சீக்கிரமாக வெளியில் வந்துருவாங்க. இப்போ அவர் மேலே ரெண்டு கேஸ் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு கேஸுக்கும் கோர்ட் பெயில் கொடுத்துட்டாங்கன்னா தாராளமாக அவர் வெளியில் வந்துருவாங்க. இன்கேஸ் அவர் மேலே கோர்ட் போட்டாங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் வேலிடிட்டி இருக்குது. அது முன்னாடி அவர் மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணுவார், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்ரோச் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவர் ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதுதான் சவுக்கு சங்கரோட கேஸ் ஸ்டேட்டஸ். பார்க்குற நிறைய பேர் வந்து அவரோட கேஸ் ஸ்டேட்டஸ்னா என்னென்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இப்போ வரைக்கும் அவருக்கு ரெண்டு பெயில் கிடச்சிச்சுன்னா, ரெண்டு கேஸ் போட்டிருக்காங்க, ரெண்டு கேஸுக்கும் அவர் பெயில் கிடச்சிச்சுன்னா தாராளமாக அவர்னால வெளியில் வர முடியும். பார்க்குற நீங்கள் இவரோட கேஸை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட் சொல்லுங்க. நான் வேற ஏதாவது டாபிக் பற்றி பேசணும்னு கமெண்ட் சொல்லுங்க. இது மோஸ்ட்டாக லைக் வந்து சொசைட்டி நீட் இருக்கு, நான் ப்ரிப்பேர் பண்ணி சொல்கிறேன். Better citizen better nation. Thank you for வாட்சிங் this video. Have good day. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye.